ஹலோ மக்களே, சம்மர் வேற ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுக்கேற்ற மாதிரி ஒரு பிஸ்னஸ் ஐடியா பார்த்தா நல்லா இருக்கும்ல? ஆமாங்க, இந்த வீடியோவில் சம்மரில் அதிக லாபத்தை தரக்கூடிய ஒரு பிஸ்னஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது வேற ஒன்றும் இல்லைங்க, கரும்பு ஜூஸ் பிஸ்னஸ் தான். என்னது கரும்பு ஜூஸ் பிஸ்னஸான ஆச்சரியமாக பார்க்காதீங்க. இந்த பிஸ்னஸ் மூலியமாக கை நிறைய லாபத்தை பார்க்க முடியுங்க. கரும்பு ஜூஸ் பிஸ்னஸோட ஃபுல் இன்வெஸ்ட்மெண்ட் அப்புறம் இதில் கிடைக்க போகிற ப்ராஃபிட் பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருக்கோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது போல் பல பிஸ்னஸ் பிளான் வீடியோஸோட இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெயிலோட தாக்கத்தினால நம்ம சம்மரில் சீக்கிரமாகவே டீஹைட்ரேட் ஆகிடுவோம். அதோட நம்ம சம்மரில் தான் லிக்விட் ஃபுட்ஸை அதிகமாகவே விரும்புவோம். ஸோ சம்மர் சீசனில் ஃப்ரூட் ஜூஸ்க்கு டிமாண்ட் ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஏன்னா அந்த ஃப்ரூட் ஜூஸ் டீஹைட்ரேட் ஆன பாடியை இமீடியட்டாக ஹைட்ரேட் பண்ணிடும். ஃப்ரூட் ஜூஸோட ப்ரைஸ் ஒவ்வொரு பழத்தை பொறுத்தும் மாறும். நம்மளை ஹைட்ரேட்டும் பண்ணணும், ஜூஸோட விலையும் கம்மியாக இருக்கணும்னு நினச்சி மக்கள் ப்ரிஃபர் பண்ணுற ஜூஸில் ஒன்று தான் இந்த கரும்பு ஜூஸ். ஸோ கோடை காலத்தில் கரும்பு ஜூஸ்க்கு மவுசு ஜாஸ்தினே சொல்லலாங்க. சரி வாங்க நம்ம இந்த பிஸ்னஸ் பற்றி இன்டெப்த்தாக தெரிஞ்சுக்குவோம். நீங்கள் பட்ஜெட்டடாக ஒரு கரும்பு ஜூஸ் கடை போடணும்னு நினைக்கிறீங்கன்னா ரோட் சைடில் மக்கள் அதிகமாக கூடுற இடத்துல ஒரு ஸ்டால் மாதிரி போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா மரத்துக்கடியில் ஒரு டேபிள் போட்டு கூட நீங்கள் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த பிஸ்னஸ்க்கான மேஜர் இன்வெஸ்ட்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கரும்பு ஜூஸ் போடுற மிஷின் தான். இந்த கரும்பு ஜூஸ் மிஷினில் நிறைய டைப்ஸ் இருக்குங்க. உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த மிஷினை வாங்கிக்கலாம். First one manual machine. இந்த மிஷினை ஆப்ரேட் பண்ண நீங்கள் தான் அதிகமாக மேன் பவர் போடுற மாதிரி வரும். நீங்கள் அதுக்கு ரெடினா இந்த மிஷினை வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா செமி ஆட்டோமேட்டிக் மிஷின். இந்த மிஷின் டீசல் பெட்ரோல் மூலியமா ஆப்ரேட் ஆகும். நீங்கள் கரும்பு மிஷின் உள்ள கொடுத்ததுக்கு அப்புறம் ஜூஸாக நம்மளுக்கு எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி தந்துடும். அண்ட் லாஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் மிஷின். இதில் நீங்கள் கரும்பை உள்ள வச்சாலே போதும், உங்களுக்கு அது ஜூஸாக எடுத்து தரும். ஒரு சில ஆட்டோமேட்டிக் மிஷினில் ஒரு வாட்டி கரும்பை விட்டாலே போதும், 99.9% உங்களுக்கு ஜூஸை ஃபுல்லாக எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி தந்துடும். ஸோ இந்த மிஷினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 10,000 ரூபாயிலேருந்து 1 லட்ச ரூபாய் வரைக்கும் இருக்குது. உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி எந்த ப்ரைஸில் வாங்குறதுன்னு நீங்கள் தான் டிசைட் பண்ணிக்கணும். செகண்ட் ஹேண்டில் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கூட வாங்கிக்கலாம். பட் ஒர்க்கிங் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி வாங்கணும். அடுத்து கரும்பு எங்கே வாங்குறது, அதுக்கு எவ்வளோ ஆகும்னு யோசிப்பீங்க கரெக்டாக? கரும்பு ப்ரைஸை பொறுத்தவரை எக்ஸாக்டாக சொல்ல முடியாது. இது ஏரியா பொறுத்தும் டிஸ்ட்ரிக்ட் பொறுத்தும் மாறிட்டே இருக்கும். பட் இருந்தாலும் இன்னைய தேதிக்கு ஒரு டன் கரும்போட விலை பார்த்தீங்கன்னா 6,000 ரூபாயிலேருந்து 7,000 ரூபாய்க்குள்ள வருங்க. ஸோ நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ ஜூஸ் விற்கிறீங்க அண்ட் எவ்வளோ ப்ரைஸில் விற்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கரும்பு தேவைப்படும். சரி, இதுக்கப்புறம் கரும்பு ஜூஸ் செய்ய வர என்னெல்லாம் தேவைப்படும், எவ்வளோ காஸ்ட் ஆகும்னு பார்ப்போம். பெரும்பாலான இடத்துல கரும்பு ஜூஸோட லெமனும் இஞ்சும் சேர்த்து தான் விற்பாங்க. ஏன்னா அது ஜூஸோட டேஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணணுன்றதுனால. ஸோ ஒரு டன் கரும்புக்கு லெமனும் இஞ்சும் எவ்வளோ ஆகும்னு பார்த்தா தோராயமாக இஞ்சி 1 கிலோவும் லெமன் 2 கிலோவும் ஆகும். அடுத்தது ஐஸ். கரும்பு ஜூஸில் ஐஸ் சேர்த்து குடிக்க விரும்புகிறவங்களும் இருக்காங்க, ஃபுல் கிளாஸும் பியூர் ஜூஸாக குடிக்க விரும்புகிறவங்களும் இருக்காங்க. ஸோ நீங்கள் ஐஸ் பாட்ஸ் வாங்கி வச்சுக்கிறது அவசியம். ஒரு டன் கரும்புக்கு 2 ஐஸ் பாட்ஸ் தேவைப்படும். நீங்கள் ஐஸ் போடுற ஜூஸ்க்கு ஒரு விலையும் ஐஸ் இல்லாத பியூர் ஜூஸ்க்கு ஒரு விலையும் செட் பண்ணிக்கலாம். சரி, நம்ம கரும்பு juice machine details and cost பற்றியும், கரும்போட ஹோல்சேல் ப்ரைஸ் பற்றியும், கரும்பு ஜூஸில் ஆட் பண்ணுற இன்க்ரீடியன்ட்ஸ் அண்ட் அதோட காஸ்ட் பற்றியும் பேசிட்டோம். இப்போ ஜூஸோட ப்ரைஸிங், அதாவது கரும்பு ஜூஸோட விலை நிர்ணயம் பற்றி பார்ப்போம். கரும்பு ஜூஸோட விலையும் ஏரியாக்கு ஏரியா டிமாண்ட் பொறுத்து மாறினாலும் மோஸ்ட்டாக கரும்பு ஜூஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 20 ரூபாயிலேருந்து 30 ரூபா ஆகும். நீங்கள் நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணி டிஃப்ரெண்ட் ஃப்ளேவரில் தரீங்கன்னா 40 ரூபா கூட வச்சுக்கலாம். இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் குவான்டிட்டி அண்ட் குவாலிட்டி. நீங்கள் ஒரு கிளாஸுக்கு 200 ml juice கண்டிப்பாக கொடுக்கணும். அடுத்து இந்த பிஸ்னஸ்க்கான செலவு, கரும்பு ஜூஸ் மிஷின், அப்புறம் ஐஸ் ஸ்டோர் பண்ணிக்கிற ஐஸ் பாக்ஸு எல்லாமே ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்துடும். அது போக மாதாந்திர செலவுன்னு பார்த்தா கரும்பு, இஞ்சி, எலுமிச்சை, ஐஸ் பார்ஸ், அப்புறம் மிஷின் ஆப்ரேட்டிங்கான செலவு. எலக்ட்ரிக் மிஷின்னா ஒரு மணி நேரத்துக்கு 1 to 2 unit current charge வரும். ஸோ அப்ராக்சிமேட்டாக 10 ரூபாய் ஆகும். இதுவே பெட்ரோல் ஆப்ரேட்டர் மிஷின்னா ஒரு லிட்டர் பெட்ரோல் 2 மணி நேரத்துக்கு ரன் ஆகும். ஸோ எவ்வளோ நேரம் மிஷினை ஓட்டுறோமோ அதை பொறுத்து ஆப்ரேட்டிங் சார்ஜ் மாறும். அடுத்தது 2 குவிண்டால், அதாவது 200 கிலோகிராம் கரும்போட அப்ராக்சிமேட்டான expenses and profit plan attach பண்ணியிருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் என்ன மக்களே, இந்த பிஸ்னஸ் ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான பிஸ்னஸ் ஐடியாவில் சந்திப்போம். பாய்.